மிகவும் மோசமான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கொல்கத்தாவிடம் 8 விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. நேற்று சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் கேகேஆர் அணிக்கும் நடுவில் மேட்ச் நடந்தது. அதில் டாஸ் வின் பண்ண கேகேஆர் அணி முதல்ல வந்து பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பேட்டிங் இறங்கின சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோனி தலைமையில் களமிறங்கினாங்க. ஸோ தோனி மறுபடியும் கேப்டன்ஷிப் வந்ததுலேருந்து ரசிகர்கள்லாம் ஒரே உற்சாகமாக இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து ஏதாவது வந்து நடக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. ஸோ ஆரம்பத்திலேயே வந்து ரச்சின் ரவீந்திராவும் டோமன் கான்வேவும் ரொம்ப டெஸ்ட் கிரிக்கெட்டை விட மோசமான ஒரு இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து 3-4 ஓவரில் அப்போ 4-4 தான் ரன் ரேட்டே இருந்தது. அந்த அளவுக்கு மோசமாக விளையாண்டு அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த ராகுல் திரிபாதியாவது ஓரளவுக்கு விளையாடுவார்னா அவரும் விளையாடலை. விஜய் சங்கர் வேணால் ஒரு 6 2 4 அடித்தார். ஆனால் அவங்களும் வந்து பெருசாக நீடிக்கலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின், ஜடேஜா எல்லாமே ரொம்ப மோசமாக வந்து விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் தோனி இறங்குவார்னு பார்த்த சூழ்நிலையில் சரி இம்பேக்ட் பிளேயராக தீபக் ஹூடா வந்து உள்ளே வந்தார். இவர் வந்தனால எந்த யூஸுமே இல்லை. இவர் பவுலிங்க்கும் ஒன்றும் கிடையாது, பேட்டிங்லேயும் வந்து ஒன்றும் இல்லாமல் இருந்தார். இவர் வந்ததுனால பத்திரானா உள்ளேயும் வர முடியல. ஸோ கம்முன்னு தோனி இறங்கியிருக்கலாம். தோனியை அவுட் ஆனதுக்கப்புறம் வந்து வேறு யாராச்சும் சூஸ் பண்ணியிருக்கலாம். கமெண்ட்ரிலையும் அதுதான் வந்து சொன்னாங்க. ஸோ தீபக் ஹூடாவும் டக் அவுட் ஆகிட்டார். தோனியும் வந்து 4 ரனில் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் நூர் அகமது வந்து அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் ஏதோ சிவம் தூபே ஓரளவுக்கு அங்கே நின்று விளையாண்டுங்காட்டி ஒரு ஸ்கோர் வந்து 100 தாண்டிச்சு. இல்லைன்னா அதுவும் வந்து வந்திருக்காது. ஸோ ஹிட்டே ஆடலை. எல்லாம் ஒரு 4 ஒரு 6 அடிக்கிறக்கே வந்து 10 பால் 20 பாலுக்கு அப்புறம் தான் ஒரு 4 போகுது, இல்லை 30 பாலுக்கு அப்புறம் தான் ஒரு 4 போகுது. நேற்று வந்து டெஸ்ட்டு மேட்ச்சில் கூட இந்த அளவுக்கு மோசமாக விளையாட மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து விளையாண்டாங்க. ஸோ பவுலிங் ஒன்றும் சூப்பரான பவுலிங் எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த பவுலிங்கே ஆடுறதுக்கு ரொம்ப பயந்து பயந்து விளையாண்டு ஃபுல்லாக வந்து கோட்டை விட்டாங்க. அதுக்கப்புறம் விளையாண்ட கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் செம்ம ஃபார்மில் விளையாண்டாங்க. அவங்க எந்த இடத்துலையுமே வந்து 10 ரன் ரேட்டை குறைய விடலை. அந்த அளவுக்கு அடி. டீகாக்கு 23 அடித்தார். சுனில் நாராயண் 18 பாலில் 44, 5 6 விளாசுன்னு விளாசிட்டு போயிட்டார். நம்ம ஆளுக ஒரு 6 அடிக்கிறதுக்குள்ளேயே வந்து அவங்க வந்து திணறினாங்க. ஆனால் அவங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 6ஏ வந்து நேற்று மொத்தம் வந்து 10 6 அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுலேயே 60 ரன்னு வந்துடுச்சு. ஸோ நம்ம டீம் எடுத்ததில் சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்ததில் 60% வந்து அவங்க 6லேயே எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து இதை விட மோசமான ஒரு மேட்ச், மோசமான ஒரு டீமு இது வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருந்ததில்லை. தொடர்ந்து 5 தோல்விகள், புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துக்கு முன்னாடி இருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கெல்லாம் வந்து 5 மேட்ச் தான் விளையாண்டுருக்காங்க. அதில் ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. நம்ம 6 மேட்ச்சில் ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்கோம். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக வந்து புள்ளிப்பட்டியலில் கடைசியில் போயிடுவாங்க. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த அளவுக்கு மோசமாக போயிட்டாங்க அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்கல. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.